vikasi visagam 2025 எப்போது? முருகனின் அருளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானின் பிறந்த நாளாக கருதப்படுகிறது. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியுடன் இணைந்து வரும் நாளே வைகாசி விசாகமாகும். இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாக விழா வருகிறது. ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10 மணிக்கு துவங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும் திருவிழா. ஆகையால் ஜூன் 9ஆம் தேதியையே வைகாசி விசாக நாளாக எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். வைகாசி விசாகம் பெரும்பாலான murugan கோவில்களில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்து வந்தும் தங்களின் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வைகாசி விசாகம் அன்று கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து முருக வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு இனிப்புகள் படைத்து வழிபடலாம். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் omsaravanabava என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். அன்றைய தினம் வேல் வழிபாடு, வேல் பூஜை செய்வதும் சிறப்பிற்குரியதாகும். வைகாசி விசாகத்தன்று முடிந்தால் அன்னதானம் வழங்குவது சிறந்தது.